ஹாய் குழந்தைங்களே, பெபிள்ஸுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்களுக்கு புது கதைகள் சொல்ல போறேன். இந்த கதைகள் சும்மா பொழுதுபோக்குக்காக உருவாக்கல, வாழ்க்கைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான். அதனால முற்றிலும் மாறுபட்ட ஒரு உலகத்துக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இது உங்களுக்கான உலகம். முதல்ல நான் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறேன்னா, மத்தவங்கள நீங்க கவனிக்கிறத விட முதல்ல உங்களை நீங்களே கவனிங்க. உங்களுக்கு சுய கட்டுப்பாடும் இருக்கணும், மரியாதையும் தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு சுய கட்டுப்பாடு இல்லைன்னா அதனால பாதிக்கப்பட போறது நீங்க மட்டும்தான். உங்களுக்கு சுய கட்டுப்பாடு இல்லைன்னா இந்த கதையில வர சீடர்கள் மாதிரி நீங்க அவஸ்தைப்படுவீங்க.
உங்களை கவனித்தல். பரமார்த்த குருவுக்கு 4 சீடர்கள் இருந்தார்கள். ஒரு நாள்
குருவே, நாங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியமா பின்பற்றக்கூடிய விஷயங்களை பத்தி எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க.
ஆமா குரு. சரி, ஒரு முக்கியமான பாடம் என்னன்னா,
ஏன் குரு இவ்ளோ நேரம் யோசிக்கிறாரு? ஒன்னும் புரியலையே.
அதனால தானே நான் அவரை ரொம்ப கடினமான கேள்வியா கேட்டிருக்கேன்.
ஓ, கொஞ்சம் நிறுத்துறியா? நான் கொஞ்ச நேரம் யோசிக்கணும்.
குரு சீடர்கள் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் யோசிச்சாரு.
சரி, நல்லா கவனிங்க. நீங்க முக்கியமா கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதுல ஒண்ணு பொறுமையா இருக்கிறது. இப்போ நான் உங்க எல்லாரையும் சோதிச்சு பார்க்க போறேன். யாருக்கு அதிக பொறுமைன்னு நான் பார்க்க போறேன். நாளைக்கு காலையில வரைக்கும் நீங்க எல்லாரும் மௌனமா இருக்கணும். உங்கள யார் இந்த பரீட்சையில ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு சிறந்த மாணவன்கிற பட்டம் கொடுக்கப்படும். சரியா? அது ரொம்ப சுலபம். இங்க இருக்கிற சீடர்கள்லயே நான் தான் சிறந்த மாணவன். அதனால நானே ஆவேன். <laughs> சரி, நாளைக்கு கதைய நாளைக்கு பார்க்கலாம். இப்போ நேரம் ஆயிடுச்சு.
அந்த 4 சீடர்களும் அவங்கவுங்க வேலைய அமைதியா பார்த்தாங்க. அந்த முழு நாளும் முடிஞ்சது. அப்புறம் ராத்திரியும் வந்தது. அவங்க ஒரு எண்ணெய் விளக்கேத்தி அதோட ஒளியில அமைதியா உட்கார்ந்திருந்தாங்க. திடீர்னு அந்த விளக்கு அணைஞ்சு போச்சு.
ஓ, போச்சு, விளக்கு அணைஞ்சு போச்சு.
நீ பேசுனதுனால நீ தோத்து போயிட்ட.
<laughs> நீங்க ரெண்டு பேருமே தோத்து போயிட்டீங்க.
நீயும் பேசிட்ட, அதனால ஜெயிச்சது நான் தான். கடைசி வரைக்கும் மௌனமா இருந்தது நான் தான்.
போதும், நிறுத்துங்க. உங்கள யாருமே இந்த பரீட்சையில ஜெயிக்கல. உங்களுக்கு சுய கட்டுப்பாடே கிடையாது. ஒரு நாளைக்கு கூட உங்களால கட்டுப்பாடோட இருக்க முடியல. போங்க, எல்லாரும் போய் தூங்குங்க. காலையில சீக்கிரமா எந்திரிக்கணும். போங்க.